ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மூணு விதமான துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்குலாம் லஞ்ச் பாக்ஸ் செய்யும்போது சிம்பிளாக ஏதாவது நீங்கள் சைடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி துவையல் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம எள்ளு துவையல் செஞ்சுருவோம். எள்ளு துவையலுக்கு நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இது சேர்க்கறதுக்காக தேங்காய், வத்தல், புளி, பூண்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் வெறும் வாணலியை சூடாக்கிட்டு அதில் எள்ளை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து பட்டு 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 நல்லா தெறிக்கும். நீங்கள் லைட்டாக மூடி மூடி வச்சா கூட தெறிக்காமல் மேலே படாமல் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் ஊற்ற வேணாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற எள்ளை இன்னொரு தட்டில் கொட்டி விட்டுருங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நீங்கள் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆறு வத்தல் சேர்த்துருக்குறேன். இப்போ அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற சின்ன சின்ன தேங்காய் சில்லு சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுபடட்டும். மிளகாய் வந்து நான் எடுத்துட்டேன், கருகிடக்கூடாதுன்னு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். மிளகாய் வறுத்தாச்சு. இப்போ இது கூட புளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூடவே வத்தலும் சேர்த்து இதை நம்ம ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கெட்டியாக திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம துவையல் அரைச்சி எடுத்துட்டோம். இது அப்படியே நம்ம சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம், தாளிப்பு கொடுக்குறதுனாலும் தாளிப்பு கொடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம அடுத்ததாக மல்லி துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மல்லி துவையலுக்கு ஒரு கட்டு மல்லி எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ரெண்டு மூணு பல்லு சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒரு பல் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய பல்லாக இருக்கிறனால ஒரு பூண்டு பல் சேர்த்துருக்குறேன். இது வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துடலாம். பாருங்கள், நான் த கழுவிட்டு தண்ணி வடிய வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு மல்லித்தழை மட்டும் போதுன்னா அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. நான் மல்லி சட்னி, புதினா துவையல், மல்லி துவையல் அரைக்கும் போது நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவேன். கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தனியாக துவையல் அரைச்சி கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் மல்லி துவையல், புதினா துவையல் அரைக்கும் போது நான் சேர்த்துக்குவேன். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா க கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம புளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கல் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், மல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதுக்கும் கொஞ்சமாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, விருப்பப்பட்டால் வத்தல் கூட சேர்த்து தாளித்து கொட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, இப்போ மல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம பச்சை சுண்டைக்காய் வச்சு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சுண்டைக்காய் துவையல் செஞ்சிடலாம். அதுக்கு அடுப்பு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான வத்தல் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். நான் ஒரு நாலஞ்சு வத்தல் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வறுத்துட்டு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மொத்தமாக போடும்போது கருகிடும். ஒரு தட்டில் எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சாம்பார் கடலைப்பருப்பு. இது எதுக்காகனா சுண்டைக்காயில் இருக்கிற கசப்பை எடுக்கிறதுக்காக. அதனால் அதிகமாக சேர்த்துடாதீங்க, சுண்டைக்காயோட டேஸ்ட்டு தெரியாது. இல்லை ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பச்சை சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டு செடியில் காய்ச்சது. இதை நல்லா கழுவிட்டு லைட்டாக ஒரு கோடு மட்டும் போட்டிருக்கிறேன். நீங்கள் கோடெல்லாம் போட்டுட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா உள்ளே இருக்கிற விதையெல்லாம் போயிடும். விதை போயிடுச்சுன்னா சுண்டைக்காயில் எந்த சத்துமே நமக்கு கிடைக்காது. சுண்டைக்காயை விட கசப்புத்தன்மை கொஞ்சமாவது தெரியணும், அப்போ தான் அது உடம்புக்கு நல்லது. அதனால் நான் கழுவிட்டு லைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு இந்த மாதிரி வதக்கியிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க, அதோட கலர் மாறுறது நமக்கு தெரியணும். இப்போ அது கூட ஒரு நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வேறு எதுவுமே நம்ம அதிகமாக சேர்க்க வேணாம். அதிகமாக சேர்க்கும்போது சுண்டைக்காயோட தன்மை நமக்கு கிடைக்காது. இப்போ அது கூட ரெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சுண்டைக்காய் வந்து பொரிஞ்சு நல்லா கலர் மாறி வரணும். இது கூட தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற வத்தலை இது கூட சேர்த்து ஆற வச்சுருங்க. இப்போ பு புளி உப்பும் சேர்த்துட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கும் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சுண்டைக்காவை இந்த மாதிரி வதக்கி அரைக்கும் போது எந்த விதமான கசப்புமே இருக்காது, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வதக்குனது ஒரு தாளிச்சிட்டு கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இறக்கிட்டோம்னா சுண்டைக்காய் துவையல் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி மூணு விதமான டேஸ்ட்டை நம்ம துவையல் பார்த்துருக்கோம். ஒன்றோட ஒன்று சம்மந்தம் இல்லாது. ஒன்று சுண்டைக்காய், ஒன்று மல்லித்தழை, ஒன்று எள்ளு. இது மூணுமே கீரை, காய், விதைன்னு மூணு விதமான டேஸ்ட்டு கொண்டது. கண்டிப்பாக இந்த துவையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடமே சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.